பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை உபாகமம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, நம்முடைய எல்லாருடைய ஆசையும் கூட இதுவாக தான் இருக்க முடியும். என் தேவனாகிய கர்த்தர் எனக்காய் யுத்தம் பண்ண வேண்டும். நான் என்னுடைய தகுதிக்கு மிஞ்சி, என்னுடைய பலத்திற்கு மிஞ்சி நான் போராடுகிற பொழுது தேவன் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் எல்லாரும் விரும்புகிற ஒன்றுதான். கர்த்தர் அதை வாய்க்கவும் செய்கிறார். இந்த வசனம் சொல்லப்பட்ட சூழ்நிலையை சற்று நாம் திரும்பி பார்ப்போம் என்று சொன்னால், மோசே நதிக்கு இப்புறத்தில் உள்ள பட்டணங்களை பிடித்து அவைகளை பங்கிட்டு கொடுத்துவிட்டு அவன் சில காரியங்களை அவன் ஞாபகப்படுத்துகிறான். ஞாபகப்படுத்துகிறவன் அதோடு கூட அந்த பட்டணங்களின் ராஜாக்களுக்கு செய்தவைகளையும் அந்த பட்டணங்களுக்கு செய்தவைகளையும் அந்த குடிகளுக்கு செய்தவைகளையும், அது மாத்திரமல்ல அந்த குடிகளை குறித்த ஒரு காரியத்தையும் அவன் பேசி போகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, அவர்கள் ராட்சசர்களாயிருந்தார்கள், அவர்கள் ஜனம் பெருத்தவர்களாயிருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ஆதரவாய் நின்று இஸ்ரவேலரோடு கூட நின்று யுத்தம் பண்ணினதை அவன் சொல்லிவிட்டு இப்பொழுது யோசுவாவை தேற்றுவதற்காய் அவன் இந்த வார்த்தையை சொல்லுகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய திருச்சபையே, அப்படியானால் இந்த நாளின் காலை வேளை தேவன் உங்களோடு கூட நிற்கிறார். உங்களுடைய தகுதிக்கு மிஞ்சினதாய் நீங்கள் நினைக்கிற காரியங்களிலே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு ஞாபகப்படுத்துகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருவேளை இதை நான் எப்படி செய்து கொள்ள முடியும், நான் தனியாளாய் இருக்கிறேன், அல்லாவிட்டால் எனக்கு இதை செய்வதற்குரிய பலன் இல்லை, அல்லாவிட்டால் எனக்கு இதை செய்வதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலை இல்லை என்றோ எப்படி ஆகிலும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் இவ்விதமாய் கூறுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்கு ஆயத்தம் பண்ணுவார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய திருச்சபையே, அப்படியானால் இந்த காலை வேளை தேவன் யுத்தம் பண்ணுகிற காலை வேளையா இந்த காலை வேளை கர்த்தர் உங்களுக்காய் சுதந்திரிக்க வேண்டியவைகளை சுதந்திரிக்கக்கூடிய காலை வேளையாய் என் ஆண்டவர் மாற்றி தரப்போகிறார். ஒரு பொழுதும் நீங்கள் கலங்க வேண்டாம். எதை குறித்தும் நீங்கள் ஒரு பொழுதும் யோசிக்க வேண்டாம், திகைத்து நிற்க வேண்டாம். நீங்கள் முன்னே செல்ல ஆரம்பிங்கள். கர்த்தர் தந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இஸ்ரவேலர் கர்த்தர் தமக்கு சொன்னதை பிடித்து கொண்டு முன்னேறினபடியினாலே கர்த்தர் அவர்களுக்கு தேசத்தை கொடுத்தார். அவர்கள் சுகமாயதிலே குடியிருந்தார்கள். எனவே அந்த கிருபை இன்றைக்கு நமக்கும் கிடைக்கும்படியாய், நம்மையும் சூழ்ந்து கொள்ளும்படியாய் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, மோசே யோசுவாவை தேற்றும் பொழுது அவன் இவ்விதமாய் சொல்லுகிறானே, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி, இந்த காலை வேளையிலும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை இந்த வார்த்தையின்படியாய் தேற்றுகிறபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. தங்களுடைய தகுதிக்கு மிஞ்சி ஆண்டவரே அப்பா கலங்கி நிற்கிற நிலைகளிலே இதை நான் எப்படி செய்ய போகிறேன், எப்படி செய்து முடிக்க போகிறேன் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் யோசித்து நிற்கிற வேளையிலே என் தேவன் இவர்களுக்கு யுத்தம் பண்ணுவீராக. ஆம் ஆண்டவரே, சுதந்தரிக்க வேண்டியவைகளையும் ஆண்டவரே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளையும் இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் என் கர்த்தர் நீர் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் கூட இருந்த ஆசீர்வதியும் நன்மைகளினாலும் கிருபைகளினாலும் கர்த்தர் முடிசூட்டிக் கொள்ளும். இதுவரை நடத்தினீர், இனியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.